டியூட் படத்தின் முதல் நாள் வசூல் எவ்வளவு வரும் தெரியுமா? பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்துள்ள மூன்றாவது திரைப்படம் டியூட். இப்படத்தை அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்க மமிதா பைஜி கதாநாயகியாக நடித்துள்ளார். இப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்துள்ளனர். மேலும் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகர் சரத்குமார் நடித்துள்ளார். இளம் சென்சேஷனல் இசையமைப்பாளர் சாய் அப்யங்கர் இப்படத்துக்கு இசையமைத்துள்ளார். ரசிகர்கள் மத்தியில் நல்ல எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள டியூட் திரைப்படம் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்யும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் முதல் நாள் உலகளவில் 18 கோடி வசூல் செய்யும் என எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு இப்படத்துக்கு வரவேற்பு உள்ளது என திரை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இன்று 33வது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகை கீர்த்தி சுரேஷ் சொத்து மதிப்பு. tamil சினிமாவில் இது என்ன மாயம் படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை கீர்த்தி சுரேஷ். அப்படத்துக்கு பிறகு சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரஜினி முருகன் என்ற படத்தில் நடித்தார். படம் மெகா ஹிட்டாகி அவருக்கு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. பிறகு விஜய், விக்ரம், சூர்யா, தனுஷ் என முன்னணி நடிகர்களுடன் நடித்து முன்னணி நாயகியாக வலம் வந்தார். தமிழை தாண்டி தெலுங்கிலும் வெற்றி கொடி நாட்டியவருக்கு மகாநதி படம் தேசிய விருது வாங்கும் அளவுக்கு உயர்த்தியது. கடைசியாக கீர்த்தி சுரேஷ் ஹிந்தியில் பேபி ஜான் என்ற பெயரில் விஜயின் திரைப்பட ரீமேக்கில் நடித்தார். இதற்கிடையில் 10 வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்த ஆண்டனி தட்டில் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தில் விஜய், த்ரிஷா என நிறைய நடிகர்கள் கலந்து கொண்டார்கள். நடிகை கீர்த்தி சுரேஷ் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவரது சொத்து மதிப்பு விவரம் பலம் பெறுகிறது. ஒரு படத்துக்கு ரூபாய் 5 கோடி வரை சம்பளம் வாங்கும் கீர்த்தி சுரேஷ் சொத்து மதிப்பு ரூபாய் 50 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. பைசன் படம் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்யும்? வெளிவந்த பாக்ஸ் ஆபீஸ் தகவல். துருவ் விக்ரமின் மாறுபட்ட நடிப்பில் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் திரைப்படம் பைசன் காளமாடன். இப்படத்தில் அனுபமா பரமேஸ்வரன், ரைசா விஜயன், அமீர், லால் என பலரும் நடித்துள்ளனர். நிவாஸ் கே பிரசன்னா இப்படத்துக்கு இசையமைத்துள்ளார். பெரிய எதிர்பார்ப்பை இப்படம் ரசிகர்கள் மத்தியில் உண்டாக்கியுள்ளது. கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பை இப்படம் பூர்த்தி செய்யும் என்றும் திரைவட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று உலகளவில் வெளிவந்துள்ள பைசன் படம் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்யும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் முதல் நாள் ரூபாய் 5 முதல் ரூபாய் 7 கோடி வசூல் செய்யலாம் என கூறப்படுகிறது. மித்ரா மண்டலி திரை விமர்சனம். தெலுங்கில் வெளியாகியுள்ள மித்ரா மண்டலி என்ற காமெடி திரைப்படத்தின் விமர்சனத்தை இங்கே பார்ப்போமா? ஜங்கிலிப்பட்டினம் என்ற ஊரில் அரசியல் பிரமுகராக இருப்பவர் விடிவி கணேஷ். தனது சாதி மீது அதீத ஈடுபாடு கொண்ட அவர் தனது சாதியை சேர்ந்த இளைஞர் வேறு சாதி பெண்ணை காதலித்ததாக தெரிந்தாலே அவரை கொலை செய்து விடுவார். அப்படிப்பட்ட நபர் சாதி செல்வாக்கை பயன்படுத்தி எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிட கட்சியிடம் சீட் கேட்கிறார். அந்த சீட்டை பெற மறுபுறம் சத்யபிரகாஷ் முயற்சிக்கிறார். இந்த சூழலில் விடிவு கணேஷ் தனது மகள் நிகாரிகா கடத்தப்பட்டதாக எஸ்ஐ வெண்ணிலா கிஷோரிடம் புகார் அளிக்கிறார். அப்படிப்பட்ட நபர் சாதி செல்வாக்கை பயன்படுத்தி எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிட கட்சியிடம் சீட் கேட்கிறார்.
அந்த சீட்டை பெற மறுபுறம் சத்யபிரகாஷ் முயற்சிக்கிறார். இந்த சூழலில் விடிவு கணேஷ் தனது மகள் நிகாரிகா கடத்தப்பட்டதாக எஸ்ஐ வெண்ணிலா கிஷோரிடம் புகார் அளிக்கிறார். ஆனால் காதலித்து ஓடிவிட்டதாகவும் அதனை கடத்தல் வழக்கு என்றே விசாரிக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சியில் சீட் பறிபோகும் என்று கூறுகிறார். அப்போது இம்பார்ட்டன்ட் கேரக்டர் என்று கூறிக்கொண்டு நுழையும் சத்யா பல குழப்பங்களை ஏற்படுத்துகிறார். இந்த நிலையில்தான் பிரியதர்ஷி, விஷ்ணு ஓய், ராக் மயூர் ஆகிய நண்பர்களில் ஒருவரை நிகாரிகா காதலித்தது தெரிய வருகிறது. பிளாஷ்பேக்கில் எந்த கதையை கூற நிகாரிகா யாரை காதலித்தார், அவரை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பதே மீதி கதை. படத்தின் ஆரம்பத்திலேயே சலார் போன்ற சில படங்களை ரெஃபரன்ஸ் காட்டி ஸ்பூப் படம் போல் காட்டுகிறார் இயக்குனர். விடிவி கணேசின் அறிமுகத்தில் அனிமல் படத்தின் காட்சியை வைத்து ஆரம்பமாகிறது படம். ஆனால் போக போக காமெடி எப்போது வரும் என்பது போல் காட்சிகள் நகர்கின்றன. எந்த காமெடி படத்திலும் இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனை பார்த்திருக்க முடியாது. ஏனெனில் முதல் தளத்தில் வசிக்கும் முதிய தம்பதி எஸ்ஐ வெண்ணிலா கிஷோரை கிட்டார் வேலை செய்யவில்லை சரிபார், கரண்ட் லைனை சரி செய் என்றெல்லாம் இஷ்டத்துக்கு கூறுகின்றனர். இம்பார்ட்டன்ட் கேரக்டர் என்று கூறி அறிமுகமாகும் சத்யா முதலில் காமெடி என்ற பெயரில் கடுப்பேற்றினாலும் ஒரு சில காட்சிகளில் சிரிக்க வைக்கிறார். ஹீரோ பிரியதர்சி மற்றும் அவரது நண்பர்கள் விஷ்ணு, ராக் மயூர் ஆகிய மூவரும் காமெடி செய்வதாக மேற்பட பாணியில் என்னென்னமோ செய்கிறார்கள். ஆனால் ஒரு காட்சிக்கு கூட சிரிப்பு வராமல் எரிச்சல் தான் ஏற்படுகிறது. இடையில் பாடல்கள் வேறு வந்து சோதிக்கின்றன. எஸ் விஜயேந்தர் என்பவர் காமெடி படமாக இதனை இயக்கியுள்ளார். பல இடங்களில் நம்மை சிரிக்க வைக்க முயற்சித்திருக்கிறார். ஆனால் எல்லாம் ஓவர் டோஸ் ஆகி கிரிஞ்ச் காமெடியாக எரிச்சல் ஊட்டுகின்றன. மொத்தமாகவே 4-5 இடங்களில் தான் காமெடி என்பதை வந்து செல்லும். அந்த அளவுக்கு வீக்கான ரைட்டிங் ட்விஸ்ட் என்று வைத்ததும் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகல. ஹீரோ மற்றும் அவரது நண்பர்களை தேடும் முயற்சியில் விடிவி கணேசன் அடியாட்கள் RTO அலுவலகம் செல்லும் காட்சி செம்ம காமெடி. யார்தான் இந்த இம்பார்ட்டன்ட் கேரக்டர் என்ற கேள்விக்கு கடைசியில் கிடைக்கும் விட செம்ம கலா. இது மட்டுமே ஒரு காமெடி படத்துக்கு போதாது.